இந்த காலை முட்டியை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
சரி.
இந்த முட்டியை ப்ரெஸ் பண்ணிட்டு அந்த காலை தூக்கி விடுங்க. இப்போ தான் அலைன்மெண்ட் ஆகும். 1 2 3 அப்படியே பிடிச்சிக்க. ஆனில் தான் இருக்குது, சரியா? காலை மட்டும் எடு. என்ன பாருங்க சார், பார்த்துக்கோங்க. நீங்கள் கை வச்சுட்டிங்களா? நீங்கள் கை வச்சுட்டிங்களா? இது ஜஸ்ட்டு சப்போர்ட் தான். 1 2 3 4 5, சரியா? அப்படி குப்புற படுங்க. பண்ணிட்டு ஓட்டுதல். என்ன பாருங்கள், இந்த மடக்குறீங்கல்ல, மடக்கிற பள்ளத்தில் இதுக்கெல்லாம் இதை வச்சுட்டு 1 2 3 மடக்குங்க. இந்த காலை இங்கே போடுங்க. இந்த காலை மடக்குங்க. கூட காமிக்கிறேன். 1 2 3 1 2 3 1 2 3 மடக்கு நீட்டுங்க சார். இனி எலும்பி வாக் பண்ணுங்க. 1 கிளம்புங்க, முடியும். Very good. கூட 2 2 கொஞ்சம் வலிச்சாலும் எழும்பிடுங்க. இது ஆமாங்க சார், அதெல்லாம் அமுக்கிட்டுருக்கேன் ஒரு 5 நாள்.
அந்த இடத்துல மட்டும் அப்படியே பிடிக்குது.
அவ்வளோதான்.